அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளா உதயசூரியன் சின்னத்தை வச்சிருக்கிறான். அதுக்கு முன்னாடி கதிரவ சுத்தியல் இருக்குது, கை சின்னம் இருக்குது, பம்பரம் இருக்குது, முரசு இருக்குது, ரெட்டலை ரொம்ப நாளா இருக்குது. ஏன்டா அந்த அம்மாவுக்கு ஓட்டு? நான் யார் அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டது? ரெட்டலை எம்ஜிஆர் சின்ன அதுக்கு போடுறாங்க. விஜயகாந்துக்கு ஏன்டா போட்டாங்க? ஒருத்தன் சொல்றான் நல்லா சண்டை விடுவாரு. ஏன் அவருக்கு சண்டை சொல்லி கொடுத்தா சுப்பராயனும் கனல் கண்ணன் இருக்காங்க, அவங்களுக்கு போடுவியாடா? இதெல்லாமே ஒரு தகுதி. நல்லா சண்டை போடுவாரு. படத்துலடா நிஜத்துல ஓடி போயிடுவான்டா பயந்துகிட்டு. உறவுகளை கொத்து கொத்தா கொன்னு குவிச்சான், நாடற்றவர்களாக்கினா, அனாதையாக்கினா, அடிமைகளாக்கினா. நீ வெடிச்சு துடிச்சு எழுந்து போராட வந்தியா? வரல. ஏன்? உன் தலைவன் கருணாநிதி சொல்லல, உன் தலைவி ஜெயலலிதா சொல்லல. நீ அடிமை, நீ அடிமை. நீனே பதாகை உங்கள் உண்மை விசுவாசி அம்மாவின் அடிமை, நீயே அடிமைன்னு சொல்றியடா நாயே. நான் பேசிட்டு போனா அண்ணே உங்க பேச்சுக்கு நான் அடிமைங்கிறேன். நீ அடிமையா இருக்கக்கூடாதுன்னு தானடா நான் நெஞ்சு வெடிக்க கத்தி கத்தி பேசுறேன். நீ மறுபடியும் என் பேச்சுக்கு அடிமைங்கிறியே, இது என்ன கொடுமை? அதுவும் பேச்சு கிடையாது, ஸ்பீச். ஏ உன் பேச்சுல இருந்து தாண்டா அவன் எஸ் முன்னாடி போட்டு ஸ்பீச் ஆக்கி வச்சிருக்கான் லூசு. உன் மொழியை திருடி தாண்டா, உன் பேச்சு தாண்டா ஆங்கிலேயர் வந்து ஸ்பீச் வச்சிருக்கான். உன்னோட பஞ்சை எடுத்து தாண்டா ஸ்பாஞ்சின்னு வச்சிருக்கான். முட்டாள், நீ பஞ்சுன்னு சொல்லாம ஸ்பாஞ்சின்னு சொல்றியடா, ஏன்டா? ஏன் இது தெரிய வேண்டாமா? தமிழன் தன்னை தாழ்த்துகிறான். தமிழனுக்கு மொழி பற்று, இனப்பற்று இல்லை, இனப்பெருமை இல்லை, சாதிய பெருமை, மத பெருமை தான். நாங்கெல்லாம் யாரு தெரியுமாடா? யாரு? தொடப்ப கட்ட மாதிரி மீசையை வச்சுக்கிற, பெருசா பீத்திக்கிற கருணாநிதி காலோட ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு முக்கிட்டு கிடக்கிறா போய் விழுந்து. என்ன செய்ய முடிஞ்சது? இந்த மானங்கட்ட பொழப்பு கூடாது. தமிழன் எங்கெங்க வாழ்றானோ அங்கெல்லாம் அவனுக்கு அரசியல் இருக்கணும். சில தொகுதி கட்சி பகுதி கட்சியா இருக்கக்கூடாது என்ற முடிவெடுத்தான் உங்கள் பிள்ளைகள் தமிழகம் முழுமைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டி. ஏன் தம்பி எனக்கு ஏன் தம்பி யாரோடவாவது கூட்டணி வைக்கக்கூடாது? வைக்கலாம். யார் கூட வைக்கலாம் சொல்லுங்க. அவர் அப்படியே யோசிச்சுட்டு, ஆமா இல்ல யார் கூட வைக்க முடியாது இல்ல, அதனாலதான் ஏன் நிக்கிறோம் தனிச்சு. ஊழலை ஒழிக்கணும். யார் ஐயா கலைஞரோட சேர்ந்தா ஊழலை ஒழிக்கணும். அம்மா ஜெயலலிதா கூட சேர்ந்தா யாரு கூட சேர்ந்து ஒழிப்ப? நல்ல ஆட்சி யார் கூட சேர்ந்து? தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. ஆனா இங்க நடப்பது தன்னலம் சார்ந்த கொடுமையான சர்வாதிகார ஆட்சி முறை.
யாரோட சேர்ந்து மாற்றுவது? எனவேதான் நாங்கள் முடிவெடுத்தோம், நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. இரண்டாயிரத்தி பதினாறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. பணநாயகத்தை ஒழிப்போம், ஜனநாயகத்தை காப்போம். பணம் வைத்திருக்கிறவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றுவதே மாபெரும் மாற்று அரசியல் புரட்சி. இங்க சீட்டு எல்லாருக்கும் தேர்தல் நிக்க இடம் கொடுத்துருக்கு. அன்னைக்கு காசு இல்லைன்னா உனக்கு தாண்டா இடம், நீ தாண்டா போட்டிடுற. காசு இருக்கிற அரசியல் செய்யணும்னா நாங்கெல்லாம் அப்படி அரசியல் செய்யறது. இந்த மண்ணை மக்களை உயிரா நேசிக்கிறோம், தூய ஆட்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், மக்களுக்காக அரும்பாடு ஆற்றணும்னு துடிக்கிறோம். பணம் இருப்பவன் தான் அரசால முடியும்னா இந்தியாவை அதானியும் அம்பானியும் தான் ஆளுவான். தமிழ்நாட்டை கருணாநிதியும் ஜெயலலிதா ஆள முடியும். விட்டா விஜயகாந்த காசு இருக்கு, நாளைக்கு வேணா காசு இருக்கு வந்தா ஆளுவான். நாம பிச்சை எடுத்து தான் இருக்கணும். காசு இல்லாதவன் அரசியல் செய்ய முடியும். அதான்டா புரட்சி. எல்லோரும் இந்நாட்டின் மன்னர்கள், சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். இது உண்மையானால் ஜனநாயகத்தின் பிள்ளைகள் எல்லோருக்கும் வாய்ப்பு, நமக்கு வாய்ப்பு. இது நமது காலம், நாம் தமிழர் பிள்ளைகளின் காலம், பிரபாகரனின் தம்பிகள் அவன் பிள்ளைகளின் காலம். எனவே தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு. முடியுமா? நம்மால் முடியும். நம் ஒற்றை விரலால் உலகத்தையே மாற்ற முடியும். நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா. இதான் நம்ம முன்வைக்கிறது.